Hello friends, welcome to Pavithra Lifestyle. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் கோதுமை மாவு யூஸ் பண்ணி பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கெலாம் ரொம்பவே ஒரு நல்ல பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அது செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் கோதுமை மாவு, கால் டம்ளர் ரவை, ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு. ஏலக்காய் தூள் வச்சுருந்தீங்கன்னா டைரெக்டாக ஏலக்காய் தூள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இல்லைன்றதுனால அதை நான் சர்க்கரையில் அஞ்சு ஏலக்காய் ஆட் பண்ணி பவுட்ரு பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா அப்படியே அரைச்சோன்னா நல்லா கிரைண்ட் ஆகாது. முக்கால் டம்ளர் வெல்லம், அதை நல்லா கரைச்சிக்கலாம். இதுக்கு எந்த பாகு எதுவுமே தேவையில்லை. ஜஸ்ட் அந்த வெல்லம் எல்லாம் கரைஞ்சா போதும். அதை ஃபில்டர் பண்ணி நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க மாவில் ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவைப்பட்டால் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறணும். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கனை ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ ரொம்ப திக்காக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே வாழைப்பழம் ஆட் பண்ணணுன்னாலும் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த டேஸ்ட் பிடிக்கும்னா. நான் இன்றைக்கி ஆட் பண்ணலை, நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு half an hour to forty five minutes ஊற வச்சுருங்க. அப்போ தான் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது நல்லாயிருக்கும். இப்போ ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஒரு டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப திக்காக இருக்கிறதுனால நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் திக்கான பேட்டராக இருக்கணும். நீங்கள் கரண்டியில் எடுத்து அப்படியே ஆயிலில் போடுறதுனாலும் போடுங்க, இல்லைன்னா இந்த மாதிரி டம்ளரில் ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுனாலும் பரவாயில்ல. உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஊற்றுனதும் நல்லா பால் மாதிரி பெருசாக மேலே வரும்.
அதை திருப்பி போட்டுட்டு நெக்ஸ்ட் ஊற்றணும். உடனே உடனே ஊற்றக்கூடாது, எல்லாமே ஒன்றா போய் ஒட்டிக்கும். அப்புறம் இப்போ இதை திருப்பி போட்டுட்டு நெக்ஸ்ட் ஊற்றலாம். அதுக்குள்ளே அது வெந்திருக்கும், நம்ம அதை எடுத்துடலாம். இது மாதிரி நம்ம எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துடலாம். ஒன்று பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குன்ட்டு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Bye bye.